முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, சகோதரர் முஹம்மது சுதைசி அவர்கள் கேட்கிறார்கள், ஏ ஐ தொழில்நுட்பத்தை வைத்து கிராபிக் மூலம் விளம்பரம் செய்வது கூடுமா என்று கேட்கிறார். அதாவது இந்த ஏ ஐ என்ற தொழில்நுட்பம் ஒன்று தற்போது உருவெடுத்து வருகிறது. மிகப்பெரிய அளவுல மனிதர்களை பிரமிக்க வைக்கக்கூடிய நிலையில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸாக, செயற்கை அறிவாக இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் செயல்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலே கடந்த காலங்களில் நாம் கணினி மூலம் பணியாற்றுகின்ற நேரத்தில் கூகுள் என்ற இணையதளத்தை ஒரு சர்ச் என்ஜினாக நாம் பார்த்திருக்கிறோம். ஆனா தற்போது இருக்கக்கூடிய இந்த ஏ ஐ என்ற தொழில்நுட்பம் என்பது வெறுமனே ஒரு சர்ச் என்ஜினாக மாத்திரம் இல்லாமல் பலவிதமான தகவல்களை ரத்தின சுருக்கமாக ஒரு மனிதன் சிந்தித்து எப்படி அதை சாராம்சமாக சாறு பிழிந்து அடிப்படையான கருத்துக்களை மாத்திரம் எடுத்து சொல்வார்களோ, எது தேவைப்படுகிறதோ அந்த தேவைப்படுகின்ற செய்திகளை மாத்திரம் மனித மூளையில் இயற்கையாக சிந்தித்து எப்படி பதிலளிக்கிறார்களோ அத்தகைய ஒரு நிலைக்கு நிகரான நிலையில் இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். மார்க்க பணிகளுக்காக இருந்தாலும் சரி, உலகம் சார்ந்த அனைத்து விதமான துறைகளுக்கும் ஏ ஐ தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்து கொண்டிருப்பதை நாம் தற்போது பார்க்கிறோம். ஆனா சகோதரர் என்ன கேட்கிறார் என்று சொன்னா, இந்த ஏ ஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி நாம் கிராபிக் டிசைனிங் செய்யலாமா என்பதுதான் அந்த சகோதரருடைய கேள்வியாக இருக்கிறது. கிராபிக் டிசைன் என்பது கணினி, மொபைல் போன்ற சாதனங்களை பயன்படுத்தி கிராபிக் மூலம் உருவம் வரைதல், தேவைப்படுகின்ற நிலையில் பலவிதமான உருவங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த கிராபிக் மூலமாக செய்கிறார்கள். இப்படி செய்வது மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்பது அந்த சகோதரருடைய கேள்வியாக இருக்கிறது. முதலாவது அடிப்படை என்னன்னு சொன்னா, உருவங்கள் குறித்து இஸ்லாத்தில் ஒரு தெளிவான நிலைப்பாடு இருக்கிறது. அந்த நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக உருவம் வரைபவர்களை எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? இன்ன அஷத்த நாசி அதாபன் இந்தல்லாஹி யௌமல் கியாமத்தி, கியாமத் நாளில் அல்லாஹுவிடத்திலே மனிதர்களில் மிகவும் கடுமையான வேதனைக்குரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அல் முஸவ்விரூன், உருவங்களை வரைபவர்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது செய்தியாக முஸ்லிம் பின் சுபைஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நாங்க பார்க்கிறோம். அப்ப இஸ்லாத்துல உயிரினங்களை, உயிருள்ளவைகளை உருவமாக வரைவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள்.
ஆனால் இந்த கிராபிக் மூலமாக உருவங்களை உருவாக்குவது என்பது ஒரு சாதாரணமாக மனிதன் உருவத்தை நேரடியாக வரைவதை போன்ற ஒரு நிலையில் இருக்கிறதா என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். கிராபிக் மூலமாக டிசைன் உருவாக்குவது என்பது நேரடியாக ஒரு உருவத்தை வரைவது போன்ற ஒரு நிலையில் அது இருக்காது. ஏனென்று சொன்னால் அது கணினி மூலம், மொபைல் மூலம் அல்லது ஏதோ ஒரு தொழில்நுட்ப சாதனத்தை பயன்படுத்தி திரையிலே நாம் வரையக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப திரையில் வரையக்கூடிய ஒன்றை பொறுத்தவரையில் அது நிரந்தரமான ஒரு உருவமாக இருக்காது. எப்போது நாங்கள் திரையில் அதை உருவாக்குகிறோமோ அப்போதுதான் அந்த உருவங்கள் காட்சிப்படுத்தப்படும். திரையிலிருந்து அது அகற்றப்படுகின்ற நேரத்தில், அதாவது கணினியோ அல்லது மொபைல் போன் போன்ற நவீன சாதனங்களை நாங்கள் பயன்படுத்தாது அதை செயலிழக்க வைக்கக்கூடிய நிலையில் நாங்கள் ஆக்கும் பொழுது அந்த உருவம் திரையிலிருந்து அகற்றப்பட்டு விடுகிறது. இது எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குதுன்னு சொன்னா, உதாரணமாக தண்ணீரிலே நாங்கள் எங்களுடைய முகத்தை பார்க்கலாம். நாம் தண்ணீருக்கு முன்னாடி நம்முடைய முகத்தை காட்டும் பொழுது நம்முடைய உருவத்தின் பிம்பம் அந்த தண்ணீரில் நாம் காணலாம். நாம் அந்த தண்ணீரை விட்டு அகன்று விட்டால் அந்த பிம்பம் அந்த தண்ணீரில் இருக்காது. அதே போன்று கண்ணாடியிலே நாங்கள் நம்முடைய முகத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய உருவத்தின் பிம்பம் அந்த கண்ணாடியில் நமக்கு தெரிகிறது. அதில் மூலமும் நாம் ஒரு உருவத்தை தான் உருவாக்குகிறோம். ஆனால் நாம் எப்போது முகத்தை பார்க்கக்கூடிய கண்ணாடியை விட்டு நாம் வெளியேறி விடுகிறோமோ, அகன்று விடுகிறோமோ, அந்த நேரத்தில் அந்த கண்ணாடியில் காட்சி அளிக்கப்படுகின்ற நம்முடைய உருவம் அகன்றுவிடும். இது போன்ற ஒத்ததான ஒரு நிலையில்தான் இந்த கிராபிக் மூலமாக டிசைன்கள் உருவாக்குவது, உருவங்களை நாம் உருவாக்குவதும் இருக்கிறது. நம்முடைய முகத்தை பார்ப்பதற்காக கண்ணாடியை பயன்படுத்தக்கூடாது என்று யாராவது சொல்லுவோமா? மார்க்கத்துல அதுக்கு ஏதாவது தடை வந்திருக்குதா? இல்ல. நம்முடைய முகத்தை தண்ணீரில் பார்க்க கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்களா? இல்ல. அப்ப இது போன்ற ஒரு நிலையில்தான் திரையில் தென்படக்கூடிய உருவங்கள் இருக்கிறது. அந்த திரைக்கு நாம் மின்சார சக்தியை வழங்குகின்ற நேரத்தில் அது காட்சி அளிக்கப்படும். எப்போது மின்சார சக்தி துண்டிக்கப்படுகிறதோ அல்லது நாம் அந்த அந்த கணினியை அல்லது மொபைல் போனை அல்லது தொழில்நுட்ப சாதனத்தை எப்போது நாம் செயலிழக்க செய்கிறோமோ அந்த நேரமே அந்த திரையில் இருக்கக்கூடிய காட்சி அகன்று போய்விடும் என்பதிலிருந்து கிராபிக் மூலமாக ஒரு டிசைன் வரைவது என்பது நேரடியாக ஒரு உருவத்தை வரைந்து நிரந்தரமாக அந்த உருவத்தை வைக்கக்கூடிய நிலைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில் தற்காலிகமான ஒரு உருவமாக இருப்பதனால் அதை நேரடியாக தடுப்பதற்கு எந்த மார்க்க சான்றும் இல்லாததனால் அதை கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. பொதுவாக இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது, நவீன சாதனங்களை பயன்படுத்துவது இஸ்லாமிய மார்க்கத்துல நமக்கு தடுக்கப்பட்ட ஒன்றா? இல்ல. மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டுள்ளது என்பது உண்மை. மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஐந்தாவது அத்தியாயத்துல மூணாவது வசனத்துல சொல்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை இன்றைய தினம் நான் பூர்த்தியாக்கி இருக்கிறேன். மார்க்கம் என்றால் நாங்கள் அல்லாஹுவை நெருங்குவதற்கு, மறுமையில் வெற்றி அடைவதற்கு, இறையச்சத்தை பேணுவதற்கு, இறைவனை வணங்குவதற்கு, இறை நெறிகளை கடைபிடித்து வாழ்வதற்கான வாழ்வியல் வழிகாட்டல் தான் தீன் என்பது. இந்த தீனை பொறுத்தவரையில் அதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமைப்படுத்தி விட்டார். அதற்குள்ளே எதை ஒன்றும் சேர்ப்பதற்கும் இருக்கும் ஒன்றை அகற்றுவதற்கும் யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் மார்க்கம் அல்லாத உலக காரியங்களை பொறுத்தளவுல அது முடிந்து விட்டதா? இஸ்லாமிய மார்க்கம் உலக காரியங்களை பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி இருக்கிறதா என்று பார்த்தால் எங்கேயும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தொழில்நுட்பத்தையும் நவீன சாதனங்களையும் பயன்படுத்துவதற்கு தூண்டுகோலாக உறுதுணையாக அமையக்கூடிய வசனங்கள் ஏராளமாக அல் குர்ஆனில் இருப்பதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னா நாற்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல பதிமூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வஸஹர லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி ஜமீஅன். அல்லாஹ் இந்த வானத்தில் உள்ளதையும் பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கின்ற சமூகத்திற்கு இதிலே பல சான்றுகள் இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வானத்தில் உள்ள எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி இருக்கிறான், பூமியில உள்ள எல்லாத்தையும் நமக்கு வசப்படுத்தி இருக்கிறான். அப்ப நமக்கென்று சொல்லி அல்லாஹ் ஆக்கிய பிறகு அதை நவீன வடிவத்தில் நவீன தொழில்நுட்பத்தில் பயன்படுத்துவது எப்படி தடையாக வரும்? அல்லாஹ் நமக்கு தானே தர்றான். இன்னும் சொல்ல போன அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கின்ற சமூகத்திற்கு இதிலே பல சான்றுகள் இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நீங்க சிந்தித்து பார்த்தால் வானத்தில் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தவற்றிலும் பூமியில் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தவற்றிலும் பல அத்தாட்சிகளை நீங்கள் உருவாக்கலாம், தொழில்நுட்பத்தை உருவாக்கலாம், சிந்தியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தின் வாசலை திறந்து வைத்திருக்கிறான். அதே போல பதினாறாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் போது, வல் ஹைல வல் பிகால வல் ஹமீர லித்தர்கபூஹா வஸீனத்தன். குதிரைகள், பிகால் என்ற கோவேறு கழுதைகள், கழுதைகள், இது எல்லாம் உங்களுக்கு அதன் மீது ஏறி பயணம் செய்வதற்காகவும் வஸீனத்தன் அலங்காரமாகவும் அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று சொல்லிட்டு, வயஹ்லுகு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ் இனி படைப்பான் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்றதை நாங்க பார்க்கிறோம். அப்ப என்ன அல்லாஹ் சொல்கிறான்? தெளிவாக நீங்கள் பயணிக்கின்ற தற்போதைய வாகனங்களை விட தொழில்நுட்பம் வளர்ந்த, தொழில்நுட்பத்தின் உச்சத்தை தொட்ட நவீன ரகத்தில் வாகனங்கள் வரும் என்று அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே சொல்லிவிட்டான். அப்ப தொழில்நுட்பம் வளரும் என்று அல்லாஹ் சொல்லி, நீங்க இப்ப பயன்படுத்துறதை விட வித்தியாசமானதெல்லாம் வரும் என்று சொல்லி தொழில்நுட்பத்தையும் நவீன அறிவியலையும் ஊக்குவிக்கின்ற நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்லி இருக்கிறானா இல்லையா? சொல்லி இருக்கிறான். நபிமார்கள் அல்லாஹ் தாலா அனுப்பினது ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி. இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்வதற்காக அனுப்பப்பட்ட நபிமார்கள் வெறுமனே ஆன்மீகத்தை மட்டும் பேசியவர்களாக இருக்கவில்லை. ஒவ்வொரு காலத்தில் அந்த காலத்தின் சமூகத்தில உள்ள முக்கியமான தீமைகள் எதுவோ அவற்றை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லி அந்த தீமையிலிருந்து மக்களை தடுக்கக்கூடிய பணியையும் நபிமார்கள் செய்தார்கள். அப்படி நபிமார்கள் செய்த பணியில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த தூதுத்துவம், சமூக சீர்திருத்தம் என்பதற்கு அப்பால் இன்னொரு முக்கியமான ஒரு கலை அல்லாஹ் தாலா படிச்சு கொடுத்ததாக சூரத்துல் அன்பியால இருபத்தோராவது அத்தியாயத்துல எண்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான். வஅல்லம்னாஹு சன்அத லபூசின் லகும், உங்கள் போரின் போது உங்களை காக்கும் உங்களுக்குரிய கவச ஆடை முறையை, அதை செய்யும் முறையை, அந்த தொழில்நுட்பத்தை நாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அவர் சுலைமான் நபிக்கு ஏகத்துவத்தையும் அல்லாஹ் சொல்லி, தூதுத்துவத்தையும் சொல்லி, சமூக சீர்திருத்தத்தையும் சொல்லி, நவீன தொழில்நுட்பம் ஒன்றையும் அந்த காலத்தில் அல்லாஹ் தஆலா முதன் முறையாக அல்லாஹ்வே கற்றுக் கொடுக்கிறான் என்றதிலிருந்து இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது மார்க்க ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத, மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் மார்க்கம் ஊக்குவிக்கின்ற ஒரு பணியாக இருப்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்ப இந்த கிராபிக் டிசைனிங் ஏ ஐ டெக்னாலஜி மூலமாக செய்வதில் என்ன பிரச்சனை இருக்குது? உருவம் என்பது நேரடியாக நிரந்தரமாக வரையக்கூடிய விதத்தில் தான் ரசூலா தடுத்து இருக்கிறாங்க. அதிலும் சில விதிவிலக்குகள் இருக்கின்றன, ஏற்கனவே நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அப்படி இருக்கிற நிலையில திரையில ஒரு கிராபிக்காக வரையக்கூடிய, அது தற்காலிகமாக திரையில் நிற்கக்கூடிய ஒரு உருவத்தை வரைவது என்பது எந்த அடிப்படையில் தடை என்றாகும்? மார்க்க ரீதியாக கல்வி நோக்கத்துக்காக, பயனுள்ளவைகளுக்காக வேண்டி, மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக வேண்டி, மக்களுக்கு நல்ல செய்தி போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி, மருத்துவ காரணங்களுக்காக வேண்டி, உலக ரீதியான நல்ல அம்சங்களுக்காக வேண்டி கிராபிக் மூலமாக ஒரு உருவத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு செய்தியை சொல்வது என்பது மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல. ஆனா மார்க்கத்துல எதை நாங்கள் நேரடியாக பார்க்க கூடாதோ அதை திரையிலும் பார்க்க கூடாது. அத்தகைய ஆபாசமான பெண்களின் நிர்வாணத்தை, பெண்களை அசிங்கமாக ஆபாசமாக காட்சியளிக்கக்கூடிய காட்சிகளை உருவமாக நாங்கள் கிராபிக் மூலமாகவும் என்ன செய்யக்கூடாது, வரையக்கூடாது. மக்களுக்கு தவறான செய்திகளை போதிக்கக்கூடிய உருவங்களை உருவாக்கி மக்களை வழிகெடுக்கக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு கிராபிக் டிசைனை நாங்க பண்ணுவோம்னா அது கூடாது. அது பொதுவாக நாங்க செய்யக்கூடாதது, உலகத்துல நாங்க செய்யக்கூடாதது, நிஜமான வாழ்க்கையில செய்யக்கூடாதது, நிழலான திரை உலகத்திலும் நிழலான கணினி உலகத்திலும் தொழில்நுட்ப ரீதியாகவும் நாங்க செய்யக்கூடாது என்பதை நாங்கள் இயற்கையாக புரிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படையில ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நாங்கள் தெளிவாக கிராபிக் டிசைன் போன்ற காரியங்களில் திரையில் ஏற்படுத்திக் கொள்வது, கணினியில் ஏற்படுத்திக் கொள்வது மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்ட காரியம் அல்ல. மார்க்க ரீதியாக நேரடியாகவே எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ, பெண்களை நிர்வாணப்படுத்தி ஆபாசமாக காட்சியளிக்க வைத்து மக்களை வழிகெடுக்கக்கூடிய எந்த ஒரு செய்தியையும் பரப்பக்கூடிய விதத்தில் ஒரு உருவத்தை நேரடியாக உருவாக்குவதும் தடை, நேரடியாக பார்ப்பதும் தடை, அதை திரையுலகத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக பார்ப்பதும் தடை என்ற அந்த நிலையை தாண்டி, அதை தவிர ஏனையவைகளை நாங்கள் ஏ ஐ டெக்னாலஜி மூலமாக, கிராபிக் டிசைனிங் மூலமாக செய்து கொள்வதை மார்க்கம் தடுக்காது என்பதுதான் அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.